நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது Anganvadi பணியாளர்கள் சம்மந்தமான தகவல் தான். அதாவது நேர்காணலுக்கான அழைப்பு கடிதம் அப்படின்றது ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுடைய மாவட்டத்தில் கொடுக்குறாங்க அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க, பார்த்துக்குங்க. ஏன்னா லெட்டர் அப்படின்றது ஒரு சிலருக்கு லேட்டாக கூட ரிசீவ் ஆகலாம். ஸோ அதனால் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் உங்களோட போஸ்ட் ஆஃபீஸில் உங்களோட இதில் வந்து சொல்லி வச்சுருங்க, லெட்டர் வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 21ஆம் தேதி, அதாவது சென்னையில் 21ஆம் தேதி இன்டர்வியூ அப்படின்றத கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு தயாராக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு தயாராகிக்கிங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நாட்கள் அப்படின்றது மிக மிக குறைந்த நாட்கள் கொண்ட எண்ணிக்கை தான் இருக்குது. இன்னும் ஒரு 4 நாள் தான் இருக்குது. அப்படிங்கிறப்போ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு போனீங்க அப்படின்னா உங்களால் இந்த வேலைக்கு உள்ளே போக முடியும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க. இதில் என்ன ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றது நிறைய பேருக்கு நிறைய சந்தேகமெல்லாம் இருக்கும். என்ன ப்ரிப்பரேஷன் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, நம்ம வந்து மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறோம். Anganvadi ரிலேட்டடான கொஷின்ஸ் அப்படின்றது கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அது போக ஜென்ரல் நாலேஜாக நம்ம வந்து நிறைய தெரிஞ்சுக்கணும். ஸோ மேக்ஸிமம் வந்து இன்டர்வியூ ஒரு 5 நிமிடம் நடக்குது அப்படின்னா அதில் வந்து ஜென்ரல் நாலேஜ் கொஷின்ஸும் கேட்பாங்க, Anganvadi ரிலேட்டடான கொஷின்ஸும் கேட்பாங்க. இது ரெண்டுமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ தேவைப்படுற நபர்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். கீழே தெரியிற டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன்ல, இந்த நம்பர் தான். இதுக்கு கால் பண்ணிவிட்டு அமௌண்ட் பே பண்ணிவிட்டு நீங்கள் மெட்டீரியல்ஸ் வாங்கிக்கலாம். மெட்டீரியல் அப்படின்றது பெய்டு மெட்டீரியல் தான். 300 ருபீஸ் பே பண்ணணும் இதுக்கு. என்னென்ன சான்றிதழ்கள், அசல் சான்றிதழ்கள் நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்ற தகவலை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், நீங்கள் வந்து 12th mark ஷீட்டும் டிசியும் வந்து எடுத்துகிட்டு, அதாவது 12த்துக்கான டிசி கிடையாது, எப்போது வாங்கின டிசி, கடைசியாக என்ன படிச்சிங்களோ அதோட டிசி தான் இருக்கும். அது மதிப்பெண் சான்றிதழும். அடுத்து குடும்ப அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டை, ஜாதி சான்றிதழ். அடுத்து ஆதரவற்ற விதவை, மாற்றுத்திறனாளி, முன்னாள் இராணுவத்தினர் எனில், அதாவது இதில் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை கொண்டுட்டு போங்க. இல்லைன்ற, அதாவது இருக்குது மீன்ஸ் இந்த 4வது பாயிண்டில் ஆதரவற்ற விதவையாவோ மாற்றுத்திறனாளியாவோ முன்னாள் இராணுவத்தினராகவோ இருந்தால் எடுத்துகிட்டு போகலாம். இல்லாதவங்க இதெல்லாம் எடுத்துகிட்டு போகணுன்ற அவசியம் இல்லை. மேலே இருக்கிறது எல்லாத்தையும் கண்டிப்பாக கொண்டு போகணும். விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பத்தில் என்னென்ன குறிப்பிட்டிருக்கீங்களோ அது எல்லாமே இருக்கணும் அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. காலையில் 10 மணிலேருந்து 5 மணி வரையும் இன்டர்வியூ அப்படின்றது நடக்கும். ஸோ ஒரு மாவட்டத்துக்கு ஒரு நாள் அப்படின்ற வீதத்தில் இப்போ வந்து சென்னையில் இதற்கான இன்டர்வியூ லெட்டர் அப்படின்றது பப்ளிஷ் ஆகிடுச்சு. சேம் இதே டைமில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் நிறைய டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற நண்பர்களுக்கும் கண்டிப்பாக இதற்கான அடுத்தடுத்த கால் லெட்டர் அப்படின்றது கொடுத்துருவாங்க. மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தோட இறுதியிலேயே எல்லாருக்கும் இன்டர்வியூ நடந்துடும். இன்டர்வியூ நடந்து முடிஞ்சிட்டு போஸ்டிங் அப்படின்றது அடுத்த மாதத்துலேயே போட்டுருவாங்க. அதில் வந்து எந்த டவுட்டும் இல்லை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நல்லா ஸ்கோர் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
எல்லா கேள்விகளுக்கும் ஆன்சர் பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தோடு போகாமல் நமக்கு தெரிஞ்ச கேள்விகளுக்கு தெளிவாக ஆன்சர் பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தோடு போங்க. ஏன்னா எல்லா கேள்விகளுக்கும் ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு போனோம்னா நமக்கே ஒரு பயம் பதட்டம் வந்துடும். நல்லா தெரிஞ்ச கேள்விகளுக்கு தெளிவாக நிதானமாக ஆன்சர் பண்ணிவிட்டு தெரியாத கேள்விகளுக்கு தாராளமாக நீங்கள் தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு கூட வரலாம். ஏன்னா இப்போ எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. தெரியலைங்கிறத தெளிவாக சொல்லிடுங்க. தெரிஞ்சது அப்படின்னா அதை தெள்ள தெளிவாக எனக்கு இதுதான் தெரியும் அப்படிங்கிறத தெளிவாக ரொம்ப நீட்டாக சொல்லிட்டு வந்துட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகேவா? இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மெட்டீரியல் வேணும்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு அமௌண்ட் பே பண்ணிவிட்டு வாங்கிக்கிங்க. வேறு எதுவும் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.